அனைவருக்கும் வணக்கம். 2026ஆம் வருடத்துல முதல் மாதமா வரக்கூடிய இந்த ஜனவரி மாதம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கறத அந்த பதிவுல நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றேன். இந்த பதிவை நான் செக்மெண்ட் வைஸா பிரிச்சிருக்கேன். சுமார் ஒரு 8 டாபிக்கா நான் அதை பிரிச்சிருக்கேன். ஸோ எல்லா டாபிக்குமான டைம்லைன் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த டாபிக்கை பார்க்கணுமோ அதை மட்டும் நீங்க டச் பண்ணி பாருங்க. உங்க நேரத்தை முழுமையா பார்த்து வீணடிக்க வேண்டாம். நான் வந்து டைட்டிலோட டிஸ்கிரிப்ஷன்ல டைம்லைன் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த டைட்டில்ல பலன்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த டைட்டிலை மட்டும் நீங்க செக் பண்ணி பாருங்க. உங்க நேரம் மிச்சமாகும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ நம்ம பலன்களுக்குள்ள போயிடலாம். இந்த 2026ஆம் வருடத்துல ஜனவரி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஜனவரி மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணோம்னாக்கா, இந்த மாதத்துடைய ஆரம்பத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த 4 கிரகமும் நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல பொசிஷன் ஆயிருக்கு. சுமார் ஒரு 14 நாட்கள் இந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஆக்டிவ்ல இருக்கும். அஷ்டமஸ்தானம் ஆக்டிவ்ல இருக்கும். ராசிநாதன் 8க்கு போறது குற்றம் தான், அதுல மாற்றுக்கிறதே இல்லை. சுக்கிரன் வந்து நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறது ஒரு வகையில குற்றம் தான். சுமார் ஒரு 13 நாட்கள் சுக்கிரன் வந்து நமக்கு 8ஆம் இடத்துல டிராவல் பண்ணுவாரு. மிக முக்கியமான பிளானட், மந்த்லி பிளானட் அப்படின்னு சொல்லக்கூடிய 4 கிரகமுமே 8ஆம் இடத்துல போய் அப்படியே கூடியிருக்கு. 8ஆம் இடத்தை வச்சுட்டு 13ஆம் தேதி ஃபர்ஸ்ட் சுக்கிரன் 9ஆம் இடத்துக்கு நகருவாரு. அதன் பிறகு 14ஆம் தேதி சூரியன் 9ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவாரு. அதனை தொடர்ந்து 15ஆம் தேதி செவ்வாய் டிரான்சிட் ஆவாரு 9ஆம் இடத்துக்கு. ஃபைனலா புதன் 17ஆம் தேதி 9ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவாரு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 8, 9 இந்த ஸ்தானம் தான் ஆக்டிவ் ஆகுது. வருட கிரகத்தை பொறுத்த வரைக்கும் லாப சனி நடந்துகிட்டு இருக்கு. 10ல ராகு, 2ல குரு வக்ரமா இருப்பாரு, 4ஆம் இடத்துல கேது. இந்த அமைப்புல தான் இந்த பிளானட்டரி பொசிஷன் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ செக்மெண்ட் வைஸா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்ப நம்ம கிளியரா பார்க்கலாம். முதலாவதா உத்தியோகம் தொழிலுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 10ஆம் இடத்துல ஆல்ரெடி பார்த்தோம்னா ராகு, 6 கூடிய சுக்கிரன் வந்து 8ல இருக்காரு. ஸோ இந்த காம்பினேஷனை அனலைஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் உத்தியோகம் நம்ம எடுத்துட்டோம்னாக்கா இந்த மாதத்துல உத்தியோகம் சார்ந்த வகையில நிறைய அலைச்சல் இருக்கும். நிறைய பேருக்கு உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணுவோமா, உத்தியோகத்துல இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான அந்த மாற்றத்தை சார்ந்த சிந்தனை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்துடும். அது டிசம்பர்லயே நிறைய பேருக்கு ஸ்டார்ட் ஆயிடும். ஜனவரியில அதோட ஆக்ஷன் இருக்கும். என்னை கேட்டீங்கன்னா அந்த ஜனவரி மாதத்துல முதல் 13 நாட்கள் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. அவசர மாற்றம், அவசர முடிவு எதுவும் எடுக்க வேண்டாம். 13ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதன் 9ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஸ்ட்ராங் ஆயிடுவார். எனவே ஏதாச்சும் முக்கிய மாற்றம், முக்கிய முடிவு எடுக்கணும்னா இந்த ஜனவரி மாதத்துல 13ஆம் தேதிக்கு பிறகு அந்த முடிவு, அந்த மாற்றத்தை வச்சுக்கிறது நல்லது. எனவே உத்தியோகத்துல முதல் 13 நாட்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். உத்தியோகத்துல ஒரு மாதிரி சுமை அமைப்பு, உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை, உத்தியோகத்துல ஒரு மாதிரி குழப்ப அமைப்பு, உத்தியோகத்தால நிறைய அலைச்சல் இப்படி கொடுக்கும். சக ஊழியர்களோட ஒத்து போகாத அமைப்பு, சக ஊழியர்களோட ஒரு மாதிரி வாக்குவாதம் வர மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இதை வந்து கொடுக்கும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 13 நாட்கள் உத்தியோகத்துல கொஞ்சம் கவனமா நிதானமா செயல்படுறது சிறப்பு. 13ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய மாற்றம், முக்கிய முடிவு இதெல்லாம் உத்தியோகம் சார்ந்து வச்சுக்கிறது பெட்டரா இருக்கும்.
அடுத்தது நம்ம தொழில் சார்ந்து பார்க்கும்போது 10ல ஆல்ரெடி ராகு. நிறைய பேருக்கு தொழில் சரியா போகல. 10 கூடியவர் 11ல இருக்காரு. இன்வெஸ்ட் பண்ணதுக்கு ஏதோ ஒரு அளவுக்கு தனலாபம் வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. பெருசா ப்ராஃபிட் பார்க்க முடியல, பெரிய தனலாபம் கிடைக்கல, பட் ஓகே ஏதோ நகருது. ஸோ இந்த மாதத்துல ஜனவரி மந்த்ல பார்த்தோம்னாக்கா முதல் 13 நாள் உத்தியோகம், தொழில் இதுல கொஞ்சம் தொய்வு அமைப்பு இருக்கும். முதல் 13 நாட்கள்ல ஒரு மாதிரி சிந்தனை குழப்பம் வந்துடும். தொழிலை மாற்றம் பண்ணுவோமா, இடமாற்றம் பண்ணுவோமா, தொழில் சார்ந்த வகையில ஒரு மாதிரி மனக்குழப்பத்தை கடுமையா கொடுக்கும். அவசர மாற்றம், அவசர முடிவு எதுவும் எடுக்க வேண்டாம். தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ஜனவரியோட ஃபர்ஸ்ட்ல கொஞ்சம் ஃபேவரா இல்ல. பொதுவாகவே தொழில வந்து இந்த வருஷம் ஃபுல்லாவுமே இன்வெஸ்ட் பண்றதுக்கு பெருசா ஃபேவரா இல்ல, கொஞ்சம் சேஃபா தான் இருக்கணும். இருந்தாலும் நீங்க தொழில் பண்ணணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா 13ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய மாற்றம், முடிவு இதெல்லாம் வச்சுக்கிறது பெட்டரா இருக்கும். எனவே தொழில் சார்ந்த வகையில முதல் 13 நாட்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். 13ஆம் தேதிக்கு பிறகு தொழில ஒரு நல்ல ஏற்றம், தொழில ஒரு நல்ல முடிவு, நல்ல மாற்றம் பண்றதுக்கு ஃபேவரா வருது. 10ல ராகு இருக்கிற வரைக்கும் தொழில கொஞ்சம் சிரம அமைப்பு இருக்கும். டிசம்பர் 5 வரைக்குமே ராகு வந்து நமக்கு 10ஆம் இடத்துல தான் இருப்பாரு. தொழில ஒரு மாதிரி தொய்வு அமைப்பு தொடர்ச்சியா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இருந்தாலும் ராசிநாதன் 9க்கு வர்றதுனால 13ஆம் தேதிக்கு பிறகு தொழில ஒரு நல்ல ஏற்றத்தை நீங்க சந்திக்கலாம். தொழில ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க சந்திக்கலாம். அதுவரை கவனமா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். அவசர முடிவு, அவசர மாற்றத்தை தவிர்த்தாலே நீங்க சேஃப்னு அர்த்தம். அடுத்தது பொருளாதாரம். இந்த ஜனவரி 2026 எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 2 கூடைய புதன் பகவான் 8க்கு வந்துடுறாரு. எனவே பொருளாதாரத்துல முதல் 13 நாட்கள்ல சில தடை அமைப்பு இருக்கும். இந்த ஜனவரி மாதத்துல முதல் 13 நாட்கள்ல பொருளாதார ரீதியா சின்ன சின்ன தடை அமைப்பு, சின்ன தாமத அமைப்பு, பண நெருக்கடி, பண தேவை அதிகமா இருக்கிறது. இதெல்லாம் முதல் 13 நாட்கள்ல இருக்கும். 13ஆம் தேதிக்கு பிறகு பொருளாதாரத்துல ஒரு ஏற்றம் உண்டு. ஏன்னா சுக்கிரன் வந்து நமக்கு 13ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தோம்னா 9ஆம் இடத்துக்கு போயிடுவாரு. சோ சுக்கிரன் 9க்கு நகர்ந்துட்டாலே கொஞ்சம் எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான ஒரு கேப்பபிலிட்டி நமக்கு வந்துடும். இருப்பினும் 17ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தோம்னா நமக்கு பொருளாதார ரீதியா கொஞ்சம் தொய்வு அமைப்பு இருக்கும். ஏன்னா புதன் 2ஆம் அதிபதி, அவர் அஷ்டமத்துல இருக்காரு. 17ஆம் தேதிக்கு பிறகுதான் பாகியஸ்தானத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. எனவே முதல் 17 நாட்கள் பொருளாதார ரீதியா கொஞ்சம் தொய்வு அமைப்பு இருக்கும். 13ஆம் தேதிக்கு பிறகு எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான ஒரு கேப்பபிலிட்டி வரும். 17ஆம் தேதிக்கு பிறகுதான் பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய தடுமாற்றங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். அது வரைக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை சற்று கவனம் தேவை. கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். இந்த ஜனவரி மாதத்துல நீங்க ஏதாச்சும் யாருக்காச்சும் பண உதவி பண்ணீங்கன்னாக்கா அது திரும்ப வரதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அல்ல யாருக்கும் பண உதவி பண்ணி லாக் ஆயிடாதீங்க. அதே போல கடன் சார்ந்த சிந்தனை அதிகமா வரும். கடன் வாங்குவோமா, கடன் வாங்கி இதை மாற்றம் செய்வோமா, கடன் வாங்கி அதை மாற்றம் செய்வோமா அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை அதிகமா வரும். ஸோ அதுலயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த கடன், பொருளாதாரம் இது சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் முக்கிய முடிவு, முக்கிய மாற்றம் பண்ண போறீங்கன்னா 17ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய பிளான்லாம் வச்சுக்கோங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது சிறப்பு. அவசரம் படாம இருந்தாலே இந்த மாதத்துல நீங்க மேக்சிமம் வெற்றி அடைஞ்சிடலாம்.
அடுத்தது நம்ம பார்க்கறது குடும்ப வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கையை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 2 கூடியவர் 8ல முதல் 17 நாட்கள் வந்து பார்த்தோம்னா 8ஆம் இடத்துல தான் இருப்பாரு. முதல் 17 நாட்கள் வரைக்கும் ஃபேமிலியில கொஞ்சம் பராமரிப்பு தேவை. குடும்பத்துல தேவைகள் அதிகரிக்குது. குடும்பம் சார்ந்த வகையில கொஞ்சம் அதிகமான சிந்தனை வரும். குடும்பத்துல சில மாற்றங்களுக்காக தயாராவீங்க. குடும்ப உறுப்பினர்களோட பேசும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். குடும்ப உறுப்பினர்களோட அடிக்கடி வாக்குவாதம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதல் 17 நாட்கள்ல உங்களுடைய பேச்சு வார்த்தைகள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். வார்த்தை விட்டு மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதில் வார்த்தைகளை ரொம்ப நிதானமா இருக்கணும். வார்த்தைகள்ல கொஞ்சம் பொறுமை இருக்கணும். எது பேசினாலும் யோசிச்சு பேசணும். இதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். அதே போல குடும்பம் சார்ந்த வகையில கொஞ்சம் பராமரிப்பு அதிகமா தேவைப்படும். குடும்பத்துல தேவைகள் அதிகரிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள அந்த குடுத்தல் வாங்கல் எதுவும் இல்லாம இருக்கிறது நல்லது. ஸோ அதை கொஞ்சம் நம்ம சேஃப் பண்ணிக்கிறது நல்லது. இருந்தாலும் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இதெல்லாம் பார்த்தோன்னா 2ஆம் இடத்தை தான் பாக்குது. அந்த இடத்துல ஆல்ரெடி குரு இருக்காரு. குருவுடைய பார்வையில தான் வந்து இந்த சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இந்த கிரகங்கள்லாம் வருது. இதுலயும் வந்து பார்த்தோன்னா குருவும் புதனும் பரிவர்த்தனை அமைப்புல இருப்பாங்க. எனவே குடும்பத்துல ஒரு சுப மாற்றத்துக்கான முயற்சியை செய்வீங்க. குடும்ப உறுப்பினருடைய ஒத்துழைப்பு இருக்கும். நீங்க செய்யணும்னு நினைக்கிற விஷயத்துக்கு குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு பண்ணுவாங்க, ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. ஸோ அது நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். இருப்பினும் பேச்சுவார்த்தையில கொஞ்சம் நிதானமா இருக்கணும். நீங்க விளையாட்டா பேசுறது ஏதாச்சும் விபரீதத்துல போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி நீங்க சுபத்துவமா நீங்க ஏதாச்சும் மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை நீங்க அமைதியா செயல்படுத்தலாம். அந்த செயல்படுத்துறதுல பெருசா தடை அமைப்பு வராது. ஏன்னா குருவும் புதனும் பரிவர்த்தனை அமைப்புல இருக்கிறதுனால பாதிப்புகள் ஓரளவுக்கு நியூட்ரலா தான் இருக்கும். எதுவும் நம்மளை பெருசா அஃபெக்ட் பண்ணிடாது. 17ஆம் தேதி வரைக்கும் குடும்பம் சார்ந்த விஷயம், பொருளாதாரம் சார்ந்த விஷயம், குடும்ப உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. 17ஆம் தேதிக்கு பிறகு சுப மாற்றம், சுப வளர்ச்சிக்கான அடித்தளம் எல்லாம் சிறப்பாக அமைஞ்சிரும். அடுத்தது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை. இதை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 7 கூடிய செவ்வாய் அவர் போயிட்டு 8ல போய் அமர்ந்திருக்காரு. குரு பார்வையில் இருக்காரு. லக்னாதிபதியோட இணைஞ்சிருக்காரு. அதாவது சுக்கிரனோட செவ்வாய் இணைந்த அமைப்புல இருக்காரு. ஸோ இந்த காம்பினேஷன்லாம் வச்சு பார்க்கும்போது முதல் 13 நாட்கள் திருமண முயற்சியில சின்ன சின்ன தடை அமைப்பு இருக்கும். ஒரு மாதிரி குழப்ப அமைப்பு இருக்கும். நீங்க ஒன்னு சொல்லுவீங்க, ஃபேமிலியில இருக்கிறவங்க ஒன்னு சொல்லுவாங்க. அப்படியே ஒரு மாதிரி இந்த திருமண முயற்சியிலே ஒரு மாதிரி குழப்ப அமைப்பு, ஒரு மாதிரி வாக்குவாதம், காரசாரமான வாக்குவாதம் நிகழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல முதல் 13ல இருந்து 15 நாள் திருமண முயற்சியை கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். 15ஆம் தேதிக்கு பிறகு திருமண முயற்சியில பண்ணீங்கன்னா சுப செய்தி மிக விரைவாக கிடைச்சிடும். 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய திருமண முயற்சி தொடங்குறதுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது இருக்கணும். 15ஆம் தேதிக்கு பிறகு நீங்க இந்த திருமண முயற்சியை நீங்க தொடர்றீங்கன்னா சுப செய்தி மிக விரைவாக கிடைச்சிடும். ஸோ அது வந்து நான் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அதே மாதிரி இந்த பொண்ணு பார்க்க போறது, பையன் வீட்டுக்கு வந்து பையனோட வீட்டை பார்க்க போறது, பொண்ணு வீட்டுல இருந்து பையன் வீட்டை போய் பார்க்கறது போவாங்க. ஸோ இந்த மாதிரியான சுப மாற்றங்கள், சுப பயணங்கள் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா 15ஆம் தேதிக்கு பிறகு வச்சுக்கிறது நல்லது. இந்த ஜனவரி மாதத்துல திருமண முயற்சியில சுப செய்தி உண்டு. 15ஆம் தேதிக்கு பிறகு அந்த சுப செய்தி கிடைக்கும்.
அடுத்து திருமண வாழ்க்கை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது முதல் 15 நாள் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணையோட அதிகமாக கருத்து போராட்டம் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. நீங்க சொல்றது அவங்களுக்கு ஒத்து வராது, அவங்க சொல்றது உங்களுக்கு ஒத்து வராது. இப்படி ஒரு மாதிரி கருத்து போராட்டம், காரசாரமான கருத்து போராட்டம் ஏற்பட்டு நீங்க வாய்ப்பு இருக்கு. அதனால வாழ்க்கை துணை ஏதாச்சும் சொல்றாங்க அப்படின்னா அதை பெருசுபடுத்திடாம அதை அப்படியே கொஞ்சம் நியூட்ரலா விட்டு அனுசரிச்சு போய்க்கிறது நல்லது. 15ஆம் தேதிக்கு பிறகு வாழ்க்கை துணை சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய எல்லா கவலைக்கும் ஒரு நிவர்த்தி வந்துடும். வாழ்க்கை துணையுடைய ஒத்துழைப்பு, ஆறுதல் அதெல்லாம் 15ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கும். 15ஆம் தேதி வரைக்கும் வாழ்க்கை துணை சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியத்துல முக்கியமா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஏதாச்சும் விரைய செலவுகள் வந்துட்டு போகலாம். ஸோ அதுல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. 15ஆம் தேதிக்கு பிறகு என்ன பிரச்சனை இருந்தாலும் அது நிவர்த்தி ஆயிடும், கவலைப்பட வேண்டாம். அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம். இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 5ஆம் இடத்துல சனியுடைய பார்வை இருக்கு. 5க்குரிய புதன் வந்து 8ல குரு பார்வையில தான் இருக்காரு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி உண்டு. ஆனா 17ஆம் தேதிக்கு பிறகுதான் அந்த சுப செய்தி கிடைக்கும். 17ஆம் தேதி வரைக்கும் ஒரு மாதிரி தடை அமைப்பை காமிக்குது. எனவே குழந்தை பாக்கியத்தை முயற்சி பண்ணலாம். 17ஆம் தேதிக்கு பிறகு சுப செய்தி உண்டு. அடுத்து பிள்ளைகள் சார்ந்த வகையில ஒரு மாதிரி கவலை உணர்வு கொடுக்கும். பிள்ளைகளுடைய மாற்றம் சார்ந்த, பிள்ளைகளுடைய எதிர்காலம் சார்ந்து, பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியம் சார்ந்து ஒரு மாதிரி வருத்தம், குழப்பம், கவலையை கொடுக்கும். இது மைல்டா இருக்கும். பிள்ளைகளோட அடிக்கடி வாக்குவாதம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளுடைய உறவு நிலையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னாக்கா சனியுடைய பார்வை 5ல, மேலும் 5 கூடிய புதன் 8க்கு போயிடுறாரு. பிள்ளைகளோட ஏதாச்சும் சண்டை சச்சரவு, வாக்குவாதம் அல்லது பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியத்துல ஏதாச்சும் பிரச்சனை வந்துட்டு போறது, பிள்ளைகளுடைய காரசாரமா ஏதாச்சும் வாக்குவாதம் வருது, இதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த மாதத்துல முதல் 17 நாட்கள் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், பிள்ளைகளுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயம், பிள்ளையுடைய தேக ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. ஒரு சின்னதா ஒரு மைல்டா ஒரு சின்ன வருத்தத்தை கொடுத்து பிறகு சரி பண்ணி விட்டுரும். 17ஆம் தேதிக்கு பிறகு பிள்ளைகளுடைய அந்த கவலைகளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும். பிள்ளைகளுடைய வருத்தங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும். குழப்பங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும். அது வரைக்கும் கொஞ்சம் நிதானம், பொறுமை, அவசரப்பட்டுறாம, அவசரப்பட்டு வார்த்தை விட்டுறாம கொஞ்சம் கண்ட்ரோல்டா டிராவல் பண்றது நல்லது. அடுத்தது மாணவ மாணவிகள், ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல கேது, 4 கூடிய சூரியன் வந்து பார்த்தோன்னா 8ல. கல்விக்காக பயணம், கல்விக்காக மாற்றம், படிக்கிறதுக்கே தோணல சார், படிப்புல ஒரு ஃபோக்கஸ்டா இருக்க முடியல, கல்வி சார்ந்து ஒரு மாதிரி பய உணர்வு இருக்கு. 4ல இருக்கிற கேது கல்வியை தடைப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவார். கல்வியில ஒரு மாதிரி குழப்ப அமைப்பை கொடுப்பாரு, கல்வி சார்ந்த பயத்தை கொடுத்துருவார். எனவே ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுமார் ஒரு 14 நாட்கள், முதல் 14 நாட்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். படிப்புல கொஞ்சம் கவனத்தை செலுத்திக்கிறது நல்லது. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வு வெளிப்பட்டு நீங்களாம். கல்வி சார்ந்த வகையில ஒரு மாதிரி பய உணர்வை கொடுக்கும். முதல் 14 நாட்கள் பெருசா எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு கொடுக்குற இந்த ரெகுலர் ரொட்டீனை நீங்க ப்ராப்பரா அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுடைய டீச்சர்ஸ், உங்களுடைய குரு, உங்களுடைய ஆசான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ரெகுலர் ரொட்டீனை கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. 14ஆம் தேதிக்கு மேல உங்களுடைய படிப்புல ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது தென்படும். ஏன்னா 8ஆம் இடத்தை விட்டு கிரகங்கள் நகரணும். மாத கிரகங்கள் வந்து 8ஆம் இடத்தை விட்டு நகரணும். முக்கியமா உங்களுடைய ராசிநாதன் நகரணும். சுக்கிரன் 13ஆம் தேதி 9ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவார். அதே போல சூரியன் 14ஆம் தேதி டிரான்சிட் ஆயிடுவார். சூரியன் சுக்கிரன் இணைவு 14ஆம் தேதியிலிருந்து வந்துடும். எனவே கல்வியில ஆர்வம் அப்படிங்கிறது 14ஆம் தேதிக்கு பிறகு அதிகரிக்க ஆரம்பிக்கும். கல்வி சார்ந்த வகையில முன்னேற்றம் அப்படிங்கிறது 14ஆம் தேதிக்கு பிறகு அதிகரிக்க ஆரம்பிக்கும். எனவே இந்த வருஷத்துடைய ஆரம்பத்துல, அதாவது ஜனவரி மாதத்துடைய ஆரம்பத்துல முதல் 14 நாட்கள் கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் டஃபா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதை நினைச்சு பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். அந்த மனநிலை டெம்பரவரியானது, சரியாயிடும். தினமும் மெடிடேஷன் பண்ணிட்டு படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. விநாயக வழிபாட்டோட உங்களுடைய கல்வியை தொடருங்க. தினமும் காலைல எழுந்திரிச்சு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து விநாயகரை வழிபட்டு அந்த தோப்பு கரணம்லாம் சரியா போட்டு உங்களுடைய படிப்பை நீங்க தொடங்குறது நல்லது. அது வந்து உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும், உங்க மூளையை நல்லா ஆக்டிவ் பண்ணிவிடும், நல்லா ஆக்டிவேஷன் பண்ணிவிடும். ஸோ அந்த ஒரு ப்ராசஸை நீங்க இந்த மாதத்துல நடைமுறைப்படுத்துறது சிறப்பு. மற்றபடி இந்த மாதத்துல 14ஆம் தேதிக்கு பிறகு கல்வியில நல்ல முன்னேற்றம், நல்ல மாற்றம் அப்படிங்கிறது தென்பட ஆரம்பிக்கும். அடுத்தது இல்லத்தரசிகள். பெண்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடத்த அதிபதி, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா பரிவர்த்தனை அமைப்புல ஸ்ட்ராங்கா இருக்கு. இருந்தாலும் எட்டாம் இடத்துல போயிட்டு எல்லா கிரகமும் அப்படியே ஒரு மாதிரி கன்ஜெக்ஷன்ல இருக்கு. 8 கூடியவர் போய் 2ல உட்காந்துருக்காரு, 2 கூடியவர் 8ல வந்து உட்காந்துருக்காரு. இப்படி பரிவர்த்தனையில இருக்கு. சனி வேற ஜென்மத்தை பாக்குது. பெண்களுக்கு ஒரு மாதிரி கவலை, இல்லத்தரசிகளுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு மாதிரி ப்ரெஷர் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். சிந்தனை குழப்பம் அதிகமா இருக்கும். இது பண்ணுவோமா, அது பண்ணுவோமா, அப்படி பண்ணுவோமா, இப்படி பண்ணுவோமாங்கிற மாதிரி ஒரு மாதிரி மைண்டு மட்டும் ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருக்கும், கவலையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுதான் பெண்களுடைய நிலை. இந்த ஜனவரி மந்த்ல முதல் 14 நாட்கள் இல்லத்தரசிகள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். நான் சார் ஸ்டார்டிங்ல இருந்து ஒரே வார்னிங்கா கொடுத்துட்டு வரீங்களே, புது மாதம் பிறக்குது, புது வருடம் பிறந்திருக்கு, ஃபர்ஸ்ட் மாதம் ஒரு நல்ல பலனா சொன்னா என்ன அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. இதுல இருக்கிறது தான் நான் சொல்ல முடியும். உங்களை மகிழ்ச்சி படுத்துறதுக்காக நான் சும்மா ஒரு பலனை அடிச்சு விட முடியாது. என்ன இருக்கோ அதை நான் ஓப்பன் டாக்கா சொல்றது நல்லது. நான் எதையும் மிகைப்படுத்தியும் சொல்லலை, எதையும் தாழ்த்தியும் சொல்லலை. பிளானட்டரி பொசிஷனுக்கு தகுந்த மாதிரி சாஸ்திர பிரகாரம் என்ன இருக்கோ அதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இது வந்து உங்க ஜென்ரல் ஹெராஸ்கோப்புக்கு தகுந்த மாதிரி இந்த பலன் கொஞ்சம் மாற்றம் அடையும், அதுல மாற்றுக்கிறது இல்லை. நீ பயப்பட தேவையில்லை. இது டெம்பரவரியான அமைப்பு தான். இந்த மாத கிரகங்கள் ஒரு மாதிரி டெம்பரவரியா உங்க மைண்ட் செட்ல சில மாற்றங்களை பண்ணும். ஆனா அந்த மாதத்தை கடந்துட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா சரியாயிடும். எதுல வார்னிங் கொடுக்கணுமோ அதை நான் கரெக்டா கொடுத்துட்றேன். அப்பதான் நீங்க ஒரு கிளியரான மைண்ட் செட்டுக்கு வர முடியும். எனவே பெண்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களோட அனுசரிச்சு போய்க்கணும். குடும்பத்துல ஒரு மாதிரி கவலை, குடும்பத்துல சில மாற்றங்கள் நிகழும் இந்த மாதத்துல. அதுல கொஞ்சம் பரபரப்பா இருக்கும். ஒரு பரபரப்பான மாற்றம் குடும்பத்துல நிகழக்கூடிய ஒரு மாதம். ஒரு சின்னதாச்சும் ஒரு மைல்டா சேஞ்ச் பண்ணுவீங்க. குடும்பத்துல சின்ன மாற்றம் நிகழக்கூடிய ஒரு மாதம். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களோட இந்த பேச்சுவார்த்தைகள்ல பெண்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். காரசாரமான பேச்சுவார்த்தைகள்லாம் வந்துட்டு போகலாம். ஸோ அதுல மட்டும் பெண்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மென்டலி கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கும். ஆனா 14ஆம் தேதிக்கு பிறகு எல்லாம் சரியாயிடும். 14ஆம் தேதிக்கு பிறகு சுப மாற்றத்துக்கான அந்த பேச்சுவார்த்தைகள், சுப மாற்றம் சார்ந்த வகையில ஒரு சில நல்ல பேச்சுவார்த்தைகள் குடும்பத்துல நிகழும். அதை குறிப்பா பார்த்தோம்னா பெண்களை முன்னிட்டு நிகழும். நீங்க தான் அதுல தலைமை வகுப்பீங்க. உங்களுடைய பேச்சை கேட்டு தான் எல்லாம் செய்வாங்க. இந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதே மாதிரி இந்த மாதத்துல ராசிநாதன் 9க்கு வந்துருவாரு. 13ஆம் தேதிக்கு பிறகு மைண்ட்ல இருக்கிற ப்ரெஷர், மென்டலி இருக்கக்கூடிய குழப்பம் அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பார்க்குறேன். பெண்களுக்கு நினைச்சதை நிறைவேற்றுகிறதுக்கான ஒரு மாதம். அந்த பிடிவாத குணம் பெண்களுக்கு இப்போ அதிகமா இருக்கும். இல்லத்தரசிகள் வந்து தான் நினைச்சதை நிறைவேற்றிப்பீங்க. ஆனா அது 14ஆம் தேதிக்கு பிறகுதான் நடக்கும். அது வரைக்கும் பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது இருக்கணும். வார்த்தைகள்ல ரொம்ப நிதானமா இருக்கணும்.
ஃபைனலாக தேக ஆரோக்கியம். தேக ஆரோக்கியம்னு நம்ம பார்க்கும்போது சுக்கிரன் ராசிநாதன் அவர் 8க்கு வந்துடுறாரு. 8ஆம் இடம் அதீத பலமாக மாறுது. ஒரு மாதிரி எல்லா கிரகமும் 8ல வந்து உட்காருது. 4 கூடியவரும் 8க்கு வந்துட்டாரு. 4ஆம் இடத்துல ஆல்ரெடி கேது. உங்க தேக ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கணும். எல்லாரும் ரிஷபராசியை சேர்ந்த எந்த வயசை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, நீங்க உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய ஒரு மாதம். மன ஆரோக்கியம் வெகுவா பாதிக்கப்படுறது வாய்ப்பு இருக்கு. என்னடா யாரும் நமக்கு உதவி பண்ணலையே, யாரும் நமக்கு சப்போர்ட்டிவா இருக்க மாட்டாங்களே, ஹெல்த் நமக்கு கொஞ்சம் வீக்கா இருக்கே, தேக ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு நம்ம என்ன பண்றது, இப்படி ஒரு மாதிரி கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்கும், மன வருத்தத்தை கொடுக்கும். எனவே ஹெல்த்ல ஃபர்ஸ்ட் நீங்க கேர் எடுத்துக்கோங்க. மற்ற விஷயம்லாம் நடக்குது நடக்கல, உங்க ஹெல்த்ல கொஞ்சம் கூடுதல் கவனமா இருங்க. முதல் 14 நாட்கள் ஹெல்த்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கணும். குறிப்பா பார்த்தோம்னா கழிவு நீக்க உறுப்புகள், உங்களுடைய வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய முகம் சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய நேத்திரம் கண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், அதே போல இந்த மாதத்துல இந்த கால் பகுதி சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெண்களுக்கு இந்த மாதவிடாய் பிரச்சனை ஏதாச்சும் வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். முதல் 15 நாட்கள் மட்டும்தான் இது ட்ரபிளா இருக்கும். 15ஆம் தேதிக்கு பிறகு ஹெல்த்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்துடும். இந்த மாதத்துல நான் சொல்லியிருக்க அந்த பகுதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி சோர்வா இருக்கும், கொஞ்சம் டயர்டா இருக்கும், ஆக்டிவா இருக்க முடியாது. முதல் 15 நாள் அப்படியே கொஞ்சம் டல்லா போற மாதிரி ஃபீல் ஆகும். ஹெல்த் கொஞ்சம் வீக் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா 13ஆம் தேதிக்கு பிறகு உடைய ராசிநாதன் 8ஆம் இடத்தை விட்டு 9ஆம் இடத்துக்கு வந்துருவாரு. ஸோ இது வந்து என்ன பண்ணுனாக்கா அவங்க ஹெல்த்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி விட்டுரும். ஸோ ஸ்டார்டிங்ல டவுன் ஆகும், ஆனா அது மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல இம்ப்ரூவ் ஆயிடும். அதனால கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி இந்த மாதத்துல நிறைய பயணம் இருக்கும். முதல் 15 நாட்கள்ல நிறைய அலைச்சல் இருக்கும். வெளியிடங்களுக்கு அதிகமாக அலைய வேண்டிய சூழ்நிலை வரும். அது தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ, ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்கன்னா கல்வி சார்ந்த விஷயங்கள் ரீதியாகவோ, அல்லது ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரீதியாகவோ ஏதோ ஒரு மாதிரி அலைச்சல் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதுல ஹெல்த் வந்து ரொம்ப டயர்டா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல ஒரு மாதிரி சோர்வு அமைப்பு இருக்கும். அதுதான் கொஞ்சம் மைனஸா இருக்கு. மற்றபடி எதுவும் பெருசா குற்றமா இல்ல. இந்த மாதத்துல கண்டிப்பா எல்லாரும் மெடிடேஷன் பண்ணணும். நல்லா தியானம் பண்ணுங்க, மூச்சு பயிற்சி பண்ணுங்க. ஏன்னா 4ஆம் இடம் வெகுவா பாதிக்கப்படுது. முதல் 15 நாட்கள்ல நீங்க கண்டிப்பா மெடிடேஷன் பண்ணீங்கன்னா you are சேஃப்னு அர்த்தம். நீங்க வந்து கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, மைண்டை கொஞ்சம் ஃப்ரெஷ் அப் பண்ணிக்கோங்க, தெய்வ வழிபாட்டோட நாட்களை தொடங்குங்க. அதே மாதிரி இந்த மாதத்துல சந்திராஷ்டமம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 16ஆம் தேதி 17ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டம தினமா வருது. ஸோ இந்த தினங்கள்ல 16, 17 இந்த தினங்கள்ல அவசர முடிவு, அவசர மாற்றம், புதிய முயற்சி இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த சந்திராஷ்டம தினத்துல அந்த பயணத்தின் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. 15, 16 ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த மாதத்துல சந்திராஷ்டம தினமா வருது. ஸோ இந்த தினங்கள்ல கொஞ்சம் கவனம், பொறுமை, நிதானம், மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை, முக்கியமா அவசர முடிவு, அவசர மாற்றம் எதுவும் பண்ணாம இருக்கிறது உத்தமம். ஓவரால் அந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் வீக்கா இருக்கு. அது டிசம்பரோட கண்டினியூட்டி இந்த மாதத்துல முதல் 15 நாட்கள் வரைக்கும் உங்களுக்கு ஒரு மாதிரி எஃபெக்ட் இருக்கும். ஏன்னா அஷ்டமத்துல எல்லா கிரகமும் போய் கூட்டா கூடுறதுனால ஒரு மாதிரி கொஞ்சம் எஃபெக்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வாய்ப்புகள் கிடைக்கும். அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பிளஸ்ஸா பாக்குறேன். ஆனா அதை யூஸ் பண்ற கேப்பபிலிட்டி, ஒரு கெப்பாசிட்டி நம்ம கிட்ட இருக்காது. வாய்ப்பு வந்தும் அதை யூஸ் பண்ணிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு விரக்தி தன்மையை அது உருவாக்கும். பட் ட்ரை பண்ணுங்க, உங்களுடைய முயற்சி இருக்கட்டும். அது ஏதோ ஒரு ரூபத்துல 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டா வரும். ஃபர்ஸ்ட் ஹாஃபை காட்டிலும் செகண்ட் ஹாஃப் இந்த மாதத்துல உங்களுக்கு சூப்பர் பாசிட்டிவா இருக்கு. வாழ்த்துக்கள்.
இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், தசா புக்தி அந்தரம் இதை பொறுத்து சற்று மாறுபடும். எனவே 100% பலன்களை உறுதிப்படுத்துகிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு, உங்க லக்னத்துக்கு யோகருடைய தசை நடக்குதா, அவயோகருடைய தசை நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாதகாதிபதி மாரகாதிபதி தசை புத்திகள் ஏதாச்சும் கிராஸ் ஆகுதா இதெல்லாம் பார்த்து அதோட இந்த கோச்சாரத்தை நம்ம சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது இன்னும் நமக்கு ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே இந்த பலன்கள் ஒரு 30% உங்களுக்கு பொருந்தி வந்தாலே பெரிய விஷயம். 100% பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் இந்த கோச்சாரத்தையும் சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள்லாம் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரெண்டுக்குமே கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. அந்த பிளேலிஸ்ட் கொடுக்குறேன், டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதுலயும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதே போல நம்முடைய சேனல்ல 12 ராசி, 12 லக்னம், 27 நட்சத்திரம் இதுக்கான ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு புரிதல் அந்த பதிவின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மேலும் நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.